நம்ம வீட்டில் செய்கிறது சாதம், ஆனால் கோயிலில் கொடுக்கறது பிரசாதம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. அன்னம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உணவை வந்து இறைவனாக நம்ம பார்க்கறது. உடலை வளர்க்குறது மட்டும் கிடையாது, உள்ளத்தையும் சேர்த்து வளர்க்குறது தான் இந்த அன்னம். இதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று பார்த்திங்கன்னா சிவாலயங்கள்லாம் அன்னாபிஷேகம் நடத்துவாங்க. பிரசாதத்தை பிரசாதம் அப்படின்னு நீங்கள் பிரித்து பாருங்களே. சாதம் அப்படிங்கிறது சாதாரண உணவு, பர அப்படிங்கிறது அதுவே கடவுள். கடவுளுக்கு அந்த உணவை வந்து நம்ம படைச்சிட்டோம்னா அதில் உள்ள தோஷங்கள் அத்தனையும் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இந்த அன்னம் எப்படி ஆகுது? ஆகாயத்தில் பிறந்த காற்றின் துணையோடு தீ எரிகிறது. நிலத்தில் விளைஞ்ச நெல் அரிசி ஆகிறது. அந்த அரிசி திருப்பியும் நீரில் மூழ்கி தீயில வெந்து அன்னமாகிறது. அதனால் அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கைன்னே சொல்லுவாங்க. அன்னம் பரபிரம்மம் சொரூபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உணவை நம்ம கடவுளாக கருதுவதால் அந்த உணவை நம்ம மதித்து வீணாக்காமல் இருக்கணுங்க.